Hello friends, நம்ம Google Pay இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம ப்ரீவியஸ் ஃபீச்சர்ஸை நீங்கள் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டுச்சுன்னா வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான ஃபீச்சர்ஸ் எல்லாமே நீங்கள் கெட் பண்ணிக்க முடியும். இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுடைய Google Payல மல்டிப்புள் அக்கௌண்ட்ஸை நீங்கள் ஆட் பண்ணி வச்சிருப்பீங்க. ஒரு ரெண்டு மூணு அக்கௌண்ட்டை நீங்கள் ஆட் பண்ணி வச்சிருக்கீங்க. ஸோ உங்களுடைய ஒரு அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட்டை எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, செல்ஃபாக எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுங்கிறத ரொம்ப ஈஸியாக அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, என்னுடைய Google Payல ரெண்டு அக்கௌண்ட்டை ஆட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு தெரியுது. இப்போ ஃபஸ்ட் அக்கௌண்ட்லேருந்து செகண்ட் அக்கௌண்ட்டுக்கு எப்படி அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். ஜஸ்ட் Google Payவை ஓப்பன் பண்ணி பேங்க் ட்ரான்ஸ்ஃபர்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கங்க. பாருங்க, இதில் மேலே டாப்பில் டூ அதர்ஸ்ன்னு இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே டூ செல்ஃப்னு இருக்குது. டூ செல்ஃபுங்கிறத கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு அக்கௌண்ட்டுமே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுது. எந்த அக்கௌண்ட்டில் இருந்துங்கிறத இங்கே செலக்ட் செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ எந்த அக்கௌண்ட்டில் இருந்து, இப்போ ரெண்டு அக்கௌண்ட் இருக்குது, அந்த ரெண்டு அக்கௌண்ட்டு எந்த அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுமோ செலக்ட் பண்ணிவிட்டு கீழே எந்த அக்கௌண்ட்டுக்கும் மாற்றணுமோ அந்த அக்கௌண்ட்டை நீங்கள் மாற்றிக்கிங்க. பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு ஃபோர் எயிட் டூ செவனை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து ஃபோர் டூ சிக்ஸ் ஃபைவ் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கங்க. எவ்வளோ அமௌண்ட்டை வந்து இந்த பேங்க்லேருந்து இந்த பேங்க்குக்கு சேஞ்ச் பண்ணுங்க. ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் சும்மா சேஞ்ச் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், இங்கே சொல்லுது பாருங்கள், எந்த அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரம் அப்படின்னு சொல்லுது. இந்த அக்கௌண்ட்லேருந்து டூ இந்த அக்கௌண்ட்டுக்குன்னு சொல்லி ட்ரான்ஸ்ஃபர் now கேட்குது. ஸோ இப்போ உங்களுக்கு பின் நம்பர் கொடுக்குது. நீங்கள் ஆல்ரெடி கொடுக்க வேண்டிய பின் நம்பரை நீங்கள் கொடுத்துக்குங்க. அமௌண்ட் வந்து சின்ன ஒரு ப்ராசஸ் போயிட்டு உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். அவ்வளோதான், இது செல்ஃபாக ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருச்சு. ஸோ இந்த மாதிரி மல்டிப்புள் அக்கௌண்ட்டை நீங்கள் ஆட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா செல்ஃப் ட்ரான்ஸ்ஃபர் இப்படி பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி டெக்னிக்கலான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்க. நம்மளுடைய அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரும். Thank you friends, thank you very much. See you again next videos.